அம்மா வந்து ஒரு கார் கூட இல்லாம நடந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனா அம்மாவை கார்ல வர வச்சு ஒரு மாவீரனுடைய மனைவி கார்ல தான் வரணும் அப்படின்னு சொல்லி அம்மாக்கு செஞ்ச உதவிகள் எல்லாமே நாங்க வந்து இந்த தருணத்துல நினைவு கூர்றோம். அது கண்ணனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த நேரத்துல நன்றி சொல்றதுக்கு. ஒரு தாய் இல்லை அப்படின்னா அவங்க என்ன நிறைவேற்ற முடியுமோ அந்த விஷயத்தையும் யோசிச்சு அவர் பண்ணது வந்து என்னால இன்னுமே மறக்க முடியல. அந்த ஒரு விஷயத்த நான் வந்து எப்பயுமே மனசுல நினைச்சிக்கிட்டே இருக்கேன் அண்ணனை பத்தி. நான் வேல்முருகன் அண்ணா பத்தி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும். ஏன்னா எனக்கு அண்ணனை வந்து நான் 12th முடிச்சதுல இருந்தே எனக்கு அண்ணனை தெரியும். ஏன்னா எங்க அக்கா வந்து ஒரு தடவை ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்ப அவர் வேற ஒரு கட்சியில இருந்தாரு. அவர் தனியா நம்ம கட்சி தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே நினைச்சு பார்த்தது இல்லை. ஆனா எங்க அக்கா வந்து ஒரு சின்ன உதவி ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாரு, நான் மீட்டிங் முடிச்சுட்டு வர்றதுக்கு நைட்டு 10 மணி ஆகும், நீங்க நான் சொல்ற இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வர வச்சு ஃபீஸ் மட்டும் கொடுத்தது இல்லாம எங்களுக்கு வந்து அம்மா அப்பா ஜெயிலில் இருந்தாங்க. அதனால ஒரு பெண் குழந்தைக்கு என்ன தேவையோ மற்ற அரசியல் தலைவர்கள் அதை யோசிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. நீங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எங்க ரெண்டு பேருக்கும் பணம் கொடுத்து விட்டாரு தனியா. ஸோ அந்த நிமிஷமே நான் யோசிச்சேன், இப்படி ஒருத்தரை வந்து இது வரைக்கும் நான் உதவி செஞ்சு நான் பார்க்கலாம். ஃபீஸ் கேட்டால் ஃபீஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா ஒரு குடும்ப ஒரு தன்னுடைய குழந்தைங்களா நினைச்சு ஒரு தாய் இல்லை அப்படின்னா அவங்க என்ன நிறைவேற்ற முடியுமோ அந்த விஷயத்தையும் யோசிச்சு அவர் பண்ணது வந்து என்னால இன்னுமே மறக்க முடியல. அந்த ஒரு விஷயத்த நான் வந்து எப்பயுமே மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கேன் அண்ணனை பத்தி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணன் கிட்ட வந்து நான் மட்டும் கிடையாது, அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அம்மாக்குமே நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. அம்மா வந்து முதல்ல ஒரு கட்சிக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி நிறைய கட்சிகள் கூப்பிட்டாங்க. ஆனா அம்மா போகல. பட் அண்ணன் கூட வந்து சேரும்போது அம்மா வந்து ஒரு கார் கூட இல்லாம நடந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனா எல்லாரும் மாதிரி நீங்களும் கார்ல வரணும் அப்படின்னு சொல்லி அம்மாக்கு வந்து கார் வாங்கி கொடுத்தது, அம்மாவை கார்ல வர வச்சு ஒரு மாவீரனுடைய மனைவி நடந்து வரக்கூடாது, மற்றவங்க மாதிரி வரக்கூடாது, நீங்களும் கார்ல தான் வரணும் அப்படின்னு சொல்லி அம்மாக்கு செஞ்ச உதவிகள் எல்லாமே நாங்க வந்து இந்த தருணத்துல நினைவு கூர்றோம். அது கண்ணனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த நேரத்துல நன்றி சொல்றதுக்கு. நான் வந்து அண்ணனை என்னைக்குமே மறக்க மாட்டேன். எங்க போனாலும் அண்ணனை பத்தி நான் நினைச்சுப்பேன். அதே மாதிரி இந்த கட்சி வந்து இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கறது தான் எங்களோட எங்க குடும்பத்துடைய ஆசையும் சரி, எங்க எல்லாருடைய ஆசையும். ஏன்னா தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து அந்த இடத்துல போய் நிப்பாரு. யாரு என்ன நமக்கு.